ஐரே உங்க அம்மால வச்சிருந்தானா?
ஏன்டா தேவையா பையா நியாயமாடா? ஏய், இதுக்கு தான் ரோஜா கம்பெனி கேட்கணா? ஐயர் எங்க அம்மாவை வச்சு சொல்றதுக்கா ரோஜா கம்பெனி கேட்கறாங்க. லாலா பேட்டை தூத்த அடிச்சுவேன்.
டேய் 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 வேணாம் டேய்.
நியாயமாயா?
டேய் கோபம் டேய் டேய்
ஏய் வேலாதான் நியாயமாயா?
என்னப்பா சொல்லிட்டேன், என்னப்பா சொல்லிட்டேன்?
பல்லு கொட்டு.
ஒண்ணு பத்தி பேசாத, இங்க நானும் பேசக்கூடாது.
கோபப்படாதடா.
என்னப்பா ஆச்சு?
யாரா பொண்ணு கொடுப்பாங்களா? யாரா எனக்கு? அப்ப நான் நக்கராசனா? நான் நக்கராசா? நானு
டேய் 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 கோபப்படாதடா.
சத்தியமா கிடையாது,
ஆ
அப்ப ஐயரு பொம்மை வச்சிருந்தாரா?
என்ன தானே நடக்குது?
ஏய், அவர் தானே சொல்றாரு.
சத்தியமா கிடையாது.
ஆ
ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ என்ன என்ன தெரியுதா?
வாடா தேவடியா மவன. திராபாபாம் திராதாபா சாபாபாம் சோமபானம் சுராபானம் மாதுரபாம் திராபாபாம்.
டேய் ஐரா, டேய் டேய் அரை ஐரா. டேய், மந்திரம் தெரியுமா தெரியாதா?
ஏய் என்னப்பா
ஒழுங்கா சொல்லல பயிர் எடுத்துருவேன்.
வந்துக்கிறா பாடுற மாதிரி போடுறதுக்கு
டேய், அட ஓத்தாளி உம்மாளி சைக்கிள் விட்டு ஓட்டா ஒழுங்கா சொல்ல மந்திரத்தை. ஏய்,
கயிறை விட்டு நாங்க எவன் மயிரடா புடுங்கிட்டியா? வந்துட்டான்.
எப்படிப்பா நான் திட்டி கொடுக்கவா வேணாவா?
டேய் திதியா கல்யாணம்
திதியா
இல்ல கல்யாணம் எனக்கே தெரியல, கம்முன்னு உட்கார்றா.
கல்யாணம்
வாயில வை, வாயில வை.
வாயிலையா?
ஏன் வா வாயில வேண்டா, வாய மூடுறா.
யோ யோ ஐரே, மந்திரம் சொல்றியா என்ன சொல்லிக்கிற நீ? இப்போ
இங்க வாங்க வேலைதான். எத்தனை கல்யாணத்துக்கு போய்க்கிற?
பல கல்யாணத்துக்கு போயிடுறோமா சொல்றாங்க, புரியல.
எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாரு, எதனா புரியுதா? கூட்டம் முடிக்கணும் உட்காந்து சோத்த அரை மணி நேரத்துல தொண்டை தீர்த்து போடும். ரமதுரா பாபம் அரகரா ஓத்தா தாலி அரகரா ஒப்ப ஓட்டுக்கோ. அரகரா அரகரா என்னடா பாடு வடி டீச்சரா பாடு.
ஐயா
பெண்ணே மணவரைக்கு வந்து விட்டா. அந்த படுபாவி எங்க இருக்கான்னு தெரியலடா.
ஏ முரளியா
ஐயா
நவகிரக பூஜை செய்யறோம். பொண்ணு பாடுறா.
உன்னதான்டா பாக்குறேன்.
ஓ என்ன பாக்குறேன் அம்மா?
ஐயா என்னையா
என்னையா இது?
சந்தேகப்படாதயா, சந்தேகப்படாத. என் மகன் அயல் நாட்டிலிருந்து ஒரு வாரம் பயணம், ஓய்வெடுக்கல, உறங்கல, உண்ணல, சற்று உடல் அயர்ச்சி.
வேற எதுவும் இல்லையே, உடலாயிரத்தி தானே.
டேய் டேய் டேய், என் மகன் சொக்க தங்கண்டா.
தங்கத்தை தான் உருட்டிங்கிறாங்க.
ஆ சீக்கிரம் டேய் ஐயடா, ஐ ஐயா சீக்கிரம் சீக்கிரம் முடிக்கணும்டா, கல்யாணத்தை முடிக்கணும்டா.
ஓ
நான் என்னடா ஏடா அழுகுறா, ஏன் அழுகுறா?
ஐயோ ஐயரு செத்துட்டாங்க.
டேய் அதான் சொல்றான். டேய் டேய் டேய்
ஐயரு செத்துட்டாங்கடா.
ஐயரா இல்ல,
டேய், ஐயரு செத்ததுக்கு யாரா சிரிப்பாங்களாடா?
ஐயருக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கடன் தரணும்.
ஐயருக்கு நீ ஐநூறு ரூபாய் கடன் தரணும்.
அதான் செத்துட்டாரு சிரிச்சுங்கிறேன்.
ஆடா பாவி. டேய் அப்ப கடன் கொடுத்தவெல்லாம் செத்து போடணும்.
ஐநூறு ரூபாய் கடன் கொடுத்து ஐயர் செத்து
ஐயர் செத்ததுக்கே சிரிக்கிற. இந்த கலதையில இருந்து எவ்வளவு வாங்கின கணக்கே இல்லையே.
அது என்ன கேஜி ஆகுமோ?
பதினஞ்சு லட்சத்தை தாண்டிச்சாம.
போனோன்னு ஒருத்த பார்த்துருப்பேன் நீ போனோத்த.
டேய் பதினாறு பேரு கணக்கு பாக்குற, உன் கணக்கு கட்டல, அதுக்கு அகப்பட மாட்டுறான்.
இப்ப கல்யாணத்துக்கு ஐயரு வேணுமே.
அம்மா
ஐயா,
ஏ ஐயரா, டேய் ஐயரா,
ஐயர் இல்லாத எப்படி?
திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர். இரு மனமும் ஐயர் இல்லாத கல்யாணம் நடத்த முடியாது.
ஒரு மனமாகி விட்டது. டேய் டேய் எப்படியாவது கல்யாணம் குடிக்கணும்டா.
இந்த பையன் வர பிச்சுக்கா பிச்சுக்கான்னு பாத்துக்கிறான். ஐயர் மந்திரம் எனக்கு தெரியுங்க.
ஆ
அது எப்படிப்பா தெரியும்?
எங்க அம்மா எங்க அப்பா செத்துட்ட பிறகு எங்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்தாங்க.
சரி அப்படி சரிப்பா.
எங்க அம்மா எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சாரு.
டேய் டேய் டேய், உங்களெல்லாம் வளர்க்கறதுக்காக கஷ்டப்பட்டு எங்க அம்மா வேலை செய்தாங்கன்னு சொன்னி, அதான கூட ஐயர் வீட்டுல வேலை பார்த்தாங்க.
ஐயர் வீட்டுல
அப்ப ஐயர் கூட போக சொல்ல மந்திரத்தை நான் கத்துக்கணுங்க.
அப்படியா? எனக்கு இங்கதான்ப்பா ஒரு சந்தேகம்.
என்ன இது?
ஐயரு உங்க அம்மாவை வச்சிருந்தானா?
ஏன்டா தேவையா பையா நியாயமாடா? டேய், இதுக்குதான் ரோஜா கம்பெனி வச்சாங்களா? ஐயர் எங்க அம்மாவை வச்சுட்டு சொல்றதுக்கா ரோஜா கம்பெனி வச்சாங்க. நானு தாரா பேட்டை தூத்த ஆக்குவேன்.
டேய் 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 வேணாம் டேய் டேய் கோபம் பெரிய மனுஷன் டேய் டேய் பெரிய மனுஷன் டேய்
நியாயமாயா? வேணாதான் நியாயமாயா? பாத்தியா பல்லு கொட்டு
சொல்லிட்டேன், என்னப்பா சொல்லிட்டேன். உன்னை பத்தி பேசாத, நீங்க நானும் பேசக்கூடாது.
டேய் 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 கோவப்படாதடா.
என்ன பாச்சு?
யாரா பொண்ணு கொடுப்பாங்களா? யாரா எனக்கு? அப்ப நான் நக்கராசனா? நான் நக்கராசா? நானு
டேய் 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 கோவப்படாதடா.
சத்தியமா கிடையாது,
ஆ
அப்ப ஐயரு பொம்மை வச்சிருந்தாரா?
அப்ப என்னதானே நடக்குது?
ஏய், அவரு தானே சொல்றாரு.
சத்தியமா கிடையாது.
ஆ
ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ
ஏய், கும்பிடுறா கும்பிடுறா, ஓட்டு கும்பிடுறா.
நானாவது என் மனசுல கத்த ஊரு ஊரு சொல்லிக்கணும்.
சொல்லிடுறேன்.
எத்தனை பேர் வெளியே சொல்லாத உள்ள போட்டு கும்பிக்கிறாங்க.
சரி உட்கார் உட்கார். எப்படியோ கல்யாணம் நல்லா போறதே. வாடா வாடா, உட்கார உட்கார உட்கார.
தர நின்னா
ஆ ஏய் பார்த்து பார்த்து.
என்னடா என்ன அது? என்ன வேலை?
வாயு மூளை மூளை
வாய்வ மூளையா மூலமா?
அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா.
வாயு பகவான் புடும் ஐயர் சூத்துல இடி இடிக்கிறாங்க.
ஐரா ஐரா
ஓம்
அடா இந்த ஊரோட மாலை பிச்சு போறதை நீங்க மறந்துடணும்.
நாங்க பிரிக்கலைங்க, கட்டினவன் சரி கட்டல,
அவனால தான் கட்டினான். ஓத்த குரங்கு பத்து போட்டான் உங்களை தான்.
வேற ஐயரை வச்சு பாருங்க.
ஏ ஐரா சரி அதெல்லாம் விடு. பூநூலேதா
தெரியாதே எங்களுக்கு எத்தனை கல்யாணத்துக்கு வச்சிருப்போம்.
என்ன என்ன ஜாதியா?
மூளை
சரி தான் போட்டுக்கோ.
சீக்கிரம் சீக்கிரம்.
ஓம் மிளகு மிளகு எடுத்தால
ஏன்
பங்காளி பங்காளி எல்லாம் வந்துட்டாங்களப்பா.
டேய் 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 கல்யாணத்துக்கு பங்காளியா?
கல்யாணம்டா இது, கல்யாணம்டா இது.
கல்யாணத்துக்கு உண்டான பந்துக்கள் வேற ஐயரை வச்சு
இல்ல இல்ல,
வாம்.
ஐரா
எடுக்கும் பொழுது ஒத்த தும்பலா.
ஐயோ ஜனக்கிற தோஷம் தப்பா நினைக்காதே அப்படி. ஓம் மீச அடிக்காதவங்களாம் மீச அடிச்சுக்கப்பா.
எங்க ஐரா மீஸ் அடிப்பாங்க?
எங்க அடிப்பாங்க?
கடவுளை கல்யாணத்துல போட்டா எடுப்பாங்க.
ஆ
மீசையும் கீசியமா இருந்தா போட்டால போய் மாட்டிக்கும். அதனால மீசை எடுத்தோம்.
பொறுமையா கத்துறா, பொறுமையா கத்துறா.
ஓம் நாசமா போனோம்.
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ். நான் இதை கல்ல குளிக்கலையா? நான் இதை குளிக்கலையா தானே கேட்டேன்.
ஜலதோஷம்.
சரி சரி, ஆகட்டும், சீக்கிரம் ஆகட்டும்.
ஓம் ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமி. ஓம் மகம் மான்யம் சுபம் சூன்யம். ஓம் மகம் மான்யம்.
யோ யோ ஐரே, என்ன பாத்துக்கிற நீ வேலை?
என்னதான் இங்க யாக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டுக்கிறோம்.
எங்க போடுவாங்க? ஆ சரி, எந்த குண்டத்துக்கு ஒரு குண்டத்துல போடு.
ஓம் விநாயகர் விநாயகர் மூத்திரம்.
ஏய்
விநாயகர் தோத்துறங்க.
தோத்திரம் தோத்திரம்.
நான் ஐயரா நீ ஐயரா? அவரை வச்சு பார்த்து.
நீதான் ஐயரு. டேய் டேய்,
ஐயோ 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 ஐயோ.
என்ன கோவம் வருது உனக்கு?
ஐயருக்கோ
ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி வர்ணமாம் சசி வர்ணமாம் சசி சசியா சசி வர்ணமாம் சாரதா வர்ணமாம் கோமதி அது பின்னாடி வர்ணமாம் ஜாங்கிரி பீஜகசு. ஓம் கத்தாழ கண்ணாலே குத்தாத நீ என்ன யா உச்சி மண்டையிலே சுருங்குது.
ஐயா, இந்த பாட்டுல நான் எங்க கேட்டுக்கிறேன்?
எப்படியா ஏன் என் தாலி ஆக்குற அப்படின்னு ஏன் வேற ஐயரை வச்சு பாருங்க.
என்ன ஐயரு? ஐயரு ஐயரு, நீ பாரு ஐயரு, இந்த ஐயரை விட்டு நாங்கள் யார் வேற யாரும்
சீக்கிரம் சீக்கிரம், எதனா சொல்லி தாலி கட்டா போதும்.
நீ அதிகமா பேசுற. ஒப்பா ஒப்பா இருக்கிறாரா?
இருக்காங்க ஐயரு.
இன்னுமா சாவல?
என்ன ஐயரு உயிரழுக்கிறாங்கன்ற இருக்காங்க.
உம்மா இருக்கிறாங்களா? அவ கூட சாவலா?
என்ன ஐயரு,
ஓயா கோணக்காளிக்கிறாளா? உன்ன அங்கிட்டுன்னு
அவ தான் நல்லா இருக்கிறா.
உங்க ஆயா கூட இருக்கிறா?
ஆ, அவரு இருக்கிறாரு.
உங்க தாத்தா புரியா மக்கள் என் ஒருத்தன் கூட சாவலியாடா?
என்ன
அடுக்குது பாரு அங்க கரும்பு தோட்டத்துல உங்க ஆயாவுக்கும் உங்க தாத்தாவுக்கும். வாடா வாடா செவிட்டியா மகனை முன்னாடி வாடா.
என்ன நடக்குது? என்ன ஐயரா?
இப்போ உனக்கு நல்ல மந்திரம் சொல்லித்தரேன்,
ஓ, அதுக்கு வரையரு.
எடுத்தாத. ஆவா ரவா ரவா ஆஹா ஓ ஏ ஹே ஹே ஐ ஓ ஹோ ஹோ அவு நக்கு.
இது அஞ்சாவது படிச்ச மாதிரி இருக்குது பாடத்துல. என்னடா
நேதுராஜா
எங்க அப்பா சாம்பல்
இவ்வளோ சீக்கிரமாவா சாவடிச்சுட்டான்?
சாவச்சு எச்சு சாம்பல் எடுத்துன்னு வந்துக்கிறேன்.
அப்படி ஏத்த புள்ளடா நீ. சாவடிக்கலாம் ஒப்பனை, நல்லா சாவடி.
என் எப்பட பிள்ளை பெற்றது
யாருன்னா பார்த்தாங்களா?
யாருக்கும் தெரியாது ஐயரு.
உங்க ஒப்பனுக்கு திதி கொடுக்கணும்.
ஆ ஐயரு,
பார், கல்யாண மண்டபத்தில் யாருன்னா பார்த்தாங்க?
ஆ யாருக்கும் தெரியாது.
யாருன்னா பார்த்தாங்கன்னா தயிர் எடுத்தாந்துக்கிறேன்னு சொல்லிடு. வெய் அந்த மூலையில முட்டி போடு, முட்டி போடு.
இந்தா முட்டி போடணுமா?
ஆ நானும் சாமி எடுக்கிறாங்க. அவனை சாவடிச்சிடுவேன். படுத்து
போடடா.
ஏய் வந்துச்சுடா.
ஏய், ஏய்,
ஏய்,
நீ சொல்ற மாதிரி அதுக்கே.
கல்யாணத்துல தீர்த்து பட்டு வச்சுரா. நாய்க்கு நாய்க்கு கல்யாணம் பண்ணி வச்சா தாண்டா. முட்டி போட்டியா?
போட்டாயிரா
வாம்
என்ன என்ன தெரியுதா?
வாடா தேவடியா மவனே. திராபாபாம் திராதாபா சாபாபாம் சோமபானம் சுராபானம் திராபாம் திராபாபாம்.
டேய் ஐரா, டேய் டேய் அரே ஐரா. டேய், மந்திரம் தெரியுமா தெரியாதா?
என்னப்பா
ஒழுங்கா சொல்லல பயிர் எடுத்துருவேன்.
வந்துக்கிறா பாரு மயில போடுறதுக்கு
டேய், அடங்க ஓத்தாளி உங்க அம்மாளி சைக்கிள் விட்டு ஓட்டா ஒழுங்கா சொல்ல மாட்டேன். ஏய்
தயிரை விட்டு நாங்க எவன் மயிரடா புடுங்கிட்டியா? வந்துட்டான்.
எப்படிப்பா நான் திதி கொடுக்கவா மனாவா?
இந்தா வாடா ஐரா.
திதியா
திதியா
இல்ல கல்யாணத்து
கல்யாணம் கல்யாணம் கல்யாணமா?
இந்தா
என்னப்பா எங்க இருந்துப்பா புடிச்சாதீங்க?
ஓம் மோதிர வரல காட்டு போ.
நவுத்து வரலாம்.
ஐரா பட்ட நிக்கிற ஐரா.
நிக்கலன்னா எவன் தாலி அறுக்கிறது? அதுக்கு என்ன பண்ண முடியும்? நல்லா போச்சு, சரியா போச்சு விடு. திராபாபா திராபா
என்ன வளர்ந்து கிடக்குறா
எனக்கே தெரியல, கம்முன்னு உட்கார்றா. வாயில வை, வாயில வை.
ஆயிரா?
ஏன் வா வாயில வேடா, வாய மூடுறா.
ஏ ஐரே, மந்திரம் சொல்றியா என்ன சொல்லிக்கிற நீ? இப்போ
இங்க வாங்க வேலைதான். எத்தனை கல்யாணத்துக்கு போய்க்கிறா?
பல கல்யாணத்துக்கு போயிரும்ப சொல்றாங்க, புரியல.
எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாரு, எதனா புரியுதா? சூத்தம் முடிக்கணும் உட்காந்து சோத்த அரை மணி நேரத்துல தொண்டை தீர்த்து போடும். உப்பு மிளகு திக்குன்னு யாருக்கு தரணும்? வாயில வேடு அச்சவிடா போன வாயில வை எடுத்து வை வா. ஆ வாயில வைய மூடுறா. ஐயோ
நீதானே ஐரா வாய்.
வாய மூடுறா கொஞ்சம். உன் வாய தாயா தாலியா இருக்குது.
அப்படி தெரியா சொல்ல ஐரா.
எங்கிருந்து வந்துக்கிறாங்க? அரகரா அரகரா அரகரா. என்ன நல்லா தானே சொல்றேன். அரகரா கோத்தா தாலி அரகரா ஒப்ப ஓட்டுக்கோ.
ஆ ஆ
அரகரா
ஆ ஆ ஆ
அரகரா. என்னடா பாடு வடி டீச்சரா நான் பாடு.
ஆ
அரகரா
ஆ
அரகரா.
அருகரா ஐயோ
உங்க தாத்தா பேர் என்ன? இங்க வா.
உங்க தாத்தா உங்க தாத்தா காயில வளர்க்கறா.
பல்லுல வளர்க்கிறா. இங்க வந்து உக்காந்து பாரு, அப்பதான் தெரியும்.
உங்க தாத்தா பேரு என்ன?
ரங்கசாமி கவுண்டரு.
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா அரகரா
அரகரா
நீ சொன்னியா?
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய
அரகரா.
அரக அரகரா அரை அரகரா
கொலகாரனாக்கிறாத என்ன அவரது குமாரனாகிய ஒப்பா பேரு
அரகரா அரகரா.
ஒப்பா பேரு சொல்றா.
நான் நான் அரகரா சொல்லுவேன் எங்க அப்பா பேர்.
எப்படியா மகனுக்கு ஒப்பா பேரு?
ஐயா
உங்க அப்பா பேரு
முன்சாமி ஓடியாரு. நான் இது பண்றா, நீ என்ன பண்ணுறா?
ஐயோ, ஜன ஜன அஞ்சுதுடா. உங்க தாத்தா
ரங்கசாமி கவுண்டரு, முன்சாமி ஓடியாரு,
உங்க அப்பா மண்ணு மெரிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாத. உங்க அம்மா செருப்பால.
மேரி மாதா
ஓய், உன் பேரு என்னத்த?
சப்பி.
என்ன சொல்றான்? என்ன சொல்றான்? என்ன சொல்றான்? என்ன சொல்றான்? என்ன சொல்றான்? என்னத்த சப்பு?
ஐயா ஐயோ அப்பா.
ஆ போடு முட்டை குடி. நீ முஸ்லீமு, உங்க அம்மா கிறிஸ்டினு, உங்க அப்பா ஒடியாரு, உங்க தாத்தா கவுண்டரு.
ஆமா ஐயரு, ஆமா ஐயரு, ஓடியாரு கவுண்டர் ஐயரு.
இது என்ன கோத்திரம்?
அது எங்களுக்கே தெரியல ஐயரு.
அப்படி அப்பா அப்படி கையில
ஐயரு நீ அப்படி உக்காராத ஐயரு.
பலாப்பற்ற
அரகரா
பலாப்பற்ற கோத்திரமாகிய சமர்ப்பியாபி ரோஜா நாடக மன்றத்திலிருந்து இந்த ஆண்டு எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்கு வருகை தந்திருக்கும் ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிக்குப்பம் கிராமம் மன்னர் வேஷம் ஆடக்கூடிய நாடக ஆசிரியர் வேலாயுதம் அவர்கள் செத்து சிவ அரகரா அரகரா செத்து சாலோப சாமீப சாரூப சாயுச்சம்
அரகரா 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 அர அரகரா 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 அரகரா
நான்காம் பதவி அடைய சொந்த பந்தங்கள் நீர்த்தார் உடலை முட்டி மோட்சம் செய்ய புண்ணிய நதிகளான கங்கை யமுனை கோதாவரி
அரகரா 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 அரகரா.
ஏய், உண்டியா, ஏய்.
விநாயகனே
ஏய், இதுக்காடா பாருங்க, நாலு லட்சம் ரூபாய் கொடுத்து ரோஜா கம்பெனி திட்டாதீங்க, எனக்கு தேவசம் கொடுங்க.
உன்ன சாவலடா.
தெரியல, எந்த மாதிரி குத்துற மாதிரி ஓட்டிங்கண்ணா.
ஏய் ஏய் வாங்கடா உள்ள, உங்களுக்கு கொடுத்துறேன்டா நான் தேவசம்.
ஓ என்ன இது?
என்ன கையில வச்சுங்கிற?
இது என்ன பண்ற தைரியம்?
உன்னால தானே வந்ததே எனக்கு.
டேய் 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 ஐயோ தேவல வெளியே வாடா, வெளியே வாடா, டேய் வெளிய வா.
ஆ.
அப்பா, தெய்வத்தின் மார்பு சூட்டிய மாலை தெருவினிலே விழலாம்.